அப்ப இன்னமும் இந்த அமைப்பு, குடும்ப அமைப்பும் இந்த சமூகமும் பெண்ணுக்கு எவ்வளவு எதிராக செயல்படுது. கற்பு அப்படின்னு ஒன்று பிச்சை எறிஞ்சிட்டார். இந்த கற்பு அப்படின்ற ஒரு விஷயம் புனிதமாக்கப்பட்டு, அந்த புனிதமாக்குதல் எதற்காக அப்படின்னா பெண்ணை அடிமைப்படுத்துவதற்காக மட்டுமேன்றதை அவ்வளவு விஷயங்களோட சொல்றார். வள்ளுவரையும் விடலை, ஔவையாரையும் விடலை. இதுல வள்ளுவரும் கற்பும்னு அடுத்த ஒரு அத்தியாயத்துல பெண்வெளி சேரல் அப்புறம் இன்னொரு அத்தியாயத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். காதல் அப்படின்றது என்ன? ஒரு தன் விருப்பத்தை பற்றி பேசி அதை செஞ்சாலும் ஒரு கட்டத்தில் ஏதோ ஒன்று ஆகும்போது அந்த விருப்பமின்மையும் வெளிப்படையாக தெரியப்படுத்துறது தானே காதல். நிறைய விஷயங்கள், கல்யாண விடுதலை, மறுமணம் தவறலை, இது இன்னமுமே அந்த ரெண்டாவது விஷயத்துக்கு போறதுக்கு ஏன் யோசிக்கிறோம்? இந்த கொடுமையில இப்படி செத்த பெண்கள்லாம் என்ன காரணம்? ஒன்று பிள்ளை இருக்கின்ற பிள்ளைக்காக வாழ்ந்தேன், குடும்பம் என்ன சொல்லும், என்ன யார் என்ன சொல்லுவாங்க?